கம்பராமாயணம் இயற்றிய கம்பர்.
பதினெட்டாம் நூற்றாண்டு முதல் இன்று வரை கம்பர் பற்றிய பல்வேறு தகவல்களை பதிவு செய்த நூல்கள் ஏராளமாக வெளியாகியுள்ளது. வெவ்வேறு காலகட்டங்களில் வெளியான நூல்கள் கம்பரின் வாழ்க்கையையும் கம்பராமாயணத்தின் சிறப்பையும் பல்வேறு கோணங்களில் விவரித்திருக்கிறது. ஆனால் அந்த நூல்களில் கம்பரின் வாழ்க்கையை முழுமையாகவும் ஒருமித்தமாகவும் பதிவு செய்ததாக சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த ஆதாரங்களில் இடம்பெறும் குறிப்புகளை அடிப்படையாக கொண்டு கம்பரின் வாழ்க்கை வரலாற்றில் சில முக்கியமான தருணங்களையும் இலக்கிய பங்களிப்புகளையும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்ற முதுமொழியை கேள்விப்படாதவர்களே இருக்க முடியாது. கவி சக்கரவர்த்தி இயற்றிய ராமாயணம் ராம அவதாரம் என்றும் அழைக்கப்படுது. கம்பர் கம்பராமாயணத்தை பத்து நாட்களில் எழுதி முடித்தார். கம்பருக்கு கவி சக்கரவர்த்தி என்று பட்டத்தை அளித்த சோழ மன்னரே கம்பரின் மகனை கொலை செய்தார். அது எதனால்? கம்பரை பற்றிய முழு